To Sri Saya creation health tips. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பலாப்பழத்தை வச்சு ஒரு பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நான் இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். அதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதோட பார்த்திங்கனாக்கா பலாப்பழத்தை எடுத்து மிக்சியில் அடித்து எடுத்து வைக்க போகிறேன். நாட்டு சர்க்கரை ப்ளஸ்ஸு ஏலக்காய் 2. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பலாப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம்.
உள்ள ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்திங்கன்னா கல் உப்பு போட்டிருக்கேன். தேங்காய் பூ 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் 2 போட்டிருக்கேன். ப்ளஸ்ஸு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்க பலாப்பழம் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பலாப்பழ சீசனில் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நீங்கள் பலாப்பழத்தை வச்சு பாயசம் வைக்கலாம், பணியாரம் செய்யலாம், அடுத்து அல்வா. இப்போ நல்லா பிளெண்டரை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை, உப்பு, பலாப்பழம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்துட்டு நம்ம பணியார சட்டியில் வச்சு ஊற்றிடலாம். ஸோ பணியார சட்டியை எடுத்து நல்லா சூடு பண்ணியாச்சு. அதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட போகிறோம். ஸோ இந்த மாதிரி நெய் விட்டதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க பணியார மாவை எடுத்து இதில் விட்டுறலாம். ஸோ பலாப்பழ பணியாரம் ரெடியாக போகுது. இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி விட்டுறலாம். நல்லா வெந்துருச்சு. ஸோ இது நல்லா திருப்பி போட்டுடலாம். சூப்பராக இருக்குது. நல்லா சிகப்பாக அழகாக வெந்திருக்குங்க. ஸோ நல்லா வெந்தோன்னே எடுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. ஸோ பணியாரத்தை எடுத்து போட்டுடலாம்.
ஸோ சுவையான பலாப்பழ பனியாரம் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.